இன்னும் இந்த ஸ்ட்ரக்சரல் ஒர்க்கே நீங்கள் முடிக்கிறது 10 இல்லையே. மேலே டோம் போடுறதுக்கே நீங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, இவ்வளவு நாள் எடுத்துக்கிட்டீங்க. எங்கே வேறு இந்த கான்ட்ராக்ட் கேளுங்க, நீங்கள் தானே பார்க்குறீங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு, என்ன இருக்குது? இல்லை, நீங்கள் ரொம்ப ஸ்லோ ப்ராக்ரஸ். நானே ஒரு 2-3 மட்டும் சொல்லிட்டேன். இன்னைக்கு நான் நேராக வந்து பார்க்குற வரைக்கும் காத்திருக்கேன். There are lot many other projects நீங்கள் எங்கேயே நீங்கள் எடுக்கல. இதுக்கப்புறம் இதில் நீங்கள் சொன்ன மாதிரி it's not only the skeleton, இதுக்குள்ள டிஸ்பிளே இருக்குது, அதர் எங்கே கியூரேட்டர் இருக்குது, என்ன ஒர்க் பண்ண
Yes sir. இப்போ இழுத்துட்டு ஆர்கிடெக்ட் அந்த ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாத்தையும் நான் கொடுத்துருக்கோம். சிஎம் பேசின கணக்கு வருது, எல்லாமே கொடுத்துருக்கோம் சார். அந்த ஆர்கிடெக்ட் ஃபைனல் பண்ணி இது பண்ணி நாங்கள் இது பண்ணோம்.
கியூரேட் பண்ணி கொடுத்தாங்களா? இந்த டிஸ்பிளேக்கு என்னென்ன மெட்டீரியல் செலக்ட் பண்ணிட்டீங்களா?
நம்ம ஆப்ஜெக்ட்ஸ் இருக்குது.
அதுக்கு லைட்டிங் என்னென்ன கொடுத்துருக்கீங்க இதெல்லாம் டிசைட் பண்ணிட்டீங்களா?
அதில் இல்லை ஆர்கிடெக்ட்
என்ன இது வந்திருக்குன்றதை முடிவு பண்ணிட்டீங்களா? நரேஷன் என்ன இருக்குன்றதெல்லாம் என்ன ஃபைனலைஸ் பண்ணிட்டீங்களா?
அதில் எழுதிட்டு இருக்குது, பண்ணுறாங்க, லேபிளிங் பண்ணுறாங்க சார்.
எங்கே இதெல்லாம் ஃபைனலைஸ் பண்ணிட்டீங்களா?
இல்லை, ஃபைனல் பண்ணல சார். ஃபஸ்ட் டிஸ்பிளேக்கு ரெடி பண்ணி.
அது பண்ணலைன்னா என்ன பண்ண முடியும்? ஃபஸ்ட்டு டிஸ்பிளேன்றது வேறுங்க. நீங்கள் முதல் ஆப்ஜெக்ட் இதையே நீங்கள் முடிக்கிறதுக்கு எவ்வளோ நாள் சார்? அது கரெக்டாக சொல்லுங்கள். நீங்கள் இதை லேட் பண்ண பண்ண உங்களுடைய அதர் ஒர்க் பண்ணி மியூசியம் வந்து வெறும் கட்டடம் மட்டும் இல்லை. It's not a mere buildings, lot of inputs, lot of other things need to go through. 2 months. அப்போ நீங்கள் முடிக்கிற வரை நான் சிஎம் வெயிட் பண்ண சொல்கிறதா? ஸ்கெடியூல் ஒர்க் பண்ணலங்க தம்பி, உங்களையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நான் ஆரம்பத்துலேருந்தே நான் இதை சொல்லிகிட்டே இருக்கேன். And I will have to take a very serious view on this. எவ்வளோ நாளாக நீங்கள் பண்ணுறீங்க? இந்த டோம் போடுறதுக்கே உங்களை இத்தனை நாள் கெஞ்ச வேண்டியது போச்சு.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.